அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சின்னத்தம்பி யானையை கும்கியாக மாற்ற எதிர்ப்பு தெரிவித்து உயர்நீதிமன்றத்தில் விலங்குகள் நல ஆர்வலர் அருண் முறையீடு செய்திருக்கிறார். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்டு பெறலாம். செந்தில்குட்டி, அந்த முறையீடில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது?
கோவையை சேர்ந்த கோவை மற்றும் கோவை சுற்றுவட்டார பகுதிகளில் நஞ்சுண்டாபுரம், சோமையானூர், தாளியூர், கணவாய் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கடந்த 6 மாதங்களாக சுற்றித் திரிந்த இந்த யானை சின்னத்தம்பி என்ற யானை ஊருக்குள் புகுந்து பல்வேறு இடங்களில் பயிர்களை சேதப்படுத்தியதாக விவசாயிகள் கொடுத்த புகார்களில் தமிழக அரசானது நடவடிக்கை எடுத்தது. அதன்படி டாப் ஸ்லிப் மற்றும் முதுமலை முகாமில் இருந்து கொண்டு வரப்பட்ட கும்கி யானைகள் உதவியுடன் வனத்துறையினர் மயக்க ஊசி செலுத்தி கடந்த 25ஆம் தேதி சின்னத்தம்பி யானையை பிடித்தார்கள். இந்த யானை பொக்லைன் இயந்திரம் மூலமாக லாரியில் ஏற்றப்பட்ட போது அதன் தந்தங்கள் முறிந்தது. மேலும் காயங்களும் அடைந்தது அந்த யானை. அந்த நிலையில்தான் அதன் கழுத்தில் GPS கருவியை பொருத்தி ஆனைமலையில் இருக்கக்கூடிய டாப் ஸ்லிப் வனப்பகுதியில் யானை விடப்பட்டது. கடந்த வாரத்தில் விடப்பட்ட இந்த யானை தொடர்ந்து ஊருக்குள் மீண்டும் தப்பி வந்து ஊருக்குள் சுற்றித் திரிந்ததாக விவசாயிகள் தரப்பிலும் பொதுமக்கள் தரப்பிலும் கூறப்பட்டது. இந்த நிலையில்தான் நேற்று வனத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் இந்த யானை கும்கி யானையாக மாற்றப்படும் என்ற ஒரு பேட்டியை அளித்திருந்தார். இந்த நிலையில் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் அருண் பிரசன்னா என்ற வழக்கறிஞர் தரப்பில் முறையீடு செய்யப்பட்டது. யானையை கும்கி யானையாக மாற்றக்கூடாது என்ற ஒரு கோரிக்கையை அவர்கள் வைத்தார்கள். மேலும் யானை எவ்வாறு அது வாழ்விடத்தில் இருந்ததோ அதே இடத்தில் அதை விட்டுவிடுவதற்கான நடவடிக்கைகளை அரசு மேற்கொள்ள வேண்டும். அதற்கு மாறாக கும்கியாக மாற்றுவதற்கான நடவடிக்கையை ஏற்கக்கூடாது. மேலும் யானைகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்வதற்கு என்னென்ன விதிகள் இருக்கிறதோ அந்த விதிகளை முறையாக பின்பற்ற வேண்டும். அதை கண்காணிப்பதற்கு ஒரு குழுவை அமைக்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் அந்த முறையீட்டில் வைத்தார். இந்த கோரிக்கைகளை அனைத்தையும் கேட்ட நீதிபதி இந்த வழக்கை அவசர வழக்காக விசாரிப்பதாகவும், மேலும் தற்போது இன்று மதியம் 2:15 மணி அளவில் அந்த வழக்கை முழுமையாக விரிவான விசாரணைக்காக எடுத்துக்கொள்வதாக நீதிபதி ஒப்புதல் அளித்திருக்கிறார்.
செந்தில்குட்டி, இந்த மனுவானது மதியம் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக குறிப்பிட்டிருந்தீங்க. எந்த அமர்வில் இந்த மனு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது?
இந்த வழக்கானது பொதுநல வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதிகள் மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணிய பிரசாத் அமர்வில் இந்த வழக்கானது விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிறது. அதற்கு முன்னதாக தலைமை நீதிபதி அமர்வில் இன்று காலை இந்த மனுதாரரானவர் அருண் பிரசன்னா வழக்கறிஞர் தலைமை நீதிபதியிடம் இந்த வழக்கு தொடர்பாக முறையீடு செய்தார். அப்பொழுது இந்த பொதுநல வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அமர்வில் இதை முறையீடு செய்ய வேண்டும் என்ற அறிவுறுத்தலை தலைமை நீதிபதி வழங்கியதை அடுத்துதான் நீதிபதி மணிக்குமார் மற்றும் சுப்பிரமணிய பிரசாத் பொதுநல வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த அமர்வுக்கு அருண் பிரசன்னா அவர்கள் முறையீட்டை செய்தார். அந்த முறையீட்டில் தான் பல்வேறு கோரிக்கைகளை அவர் தெரிவித்திருந்தார். இந்த வழக்கானது அந்த பொதுநல வழக்குகளை விசாரிக்கக்கூடிய அந்த நீதிபதிகள் அடங்கிய அமர்வில் தான் இன்று மதியம் விசாரணைக்கு அவசர வழக்காக எடுத்துக்கொள்ள இருக்கிறது.